அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹலோ கைஸ், இன்னைக்கு முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ் அல்லது முதல் பட்டதாரி சான்றிதழ் ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இந்த சான்றிதழ் விண்ணப்பிக்க என்னென்ன டாக்குமெண்ட் தேவைன்றத முதல்ல பார்த்துடலாம். First graduation certificate. இந்த சான்றிதழ் வாங்க தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்ளிகண்ட்டோட ஃபோட்டோ, அப்ளிகண்ட்டோட அட்ரஸ் ப்ரூஃப், அப்ளிகண்ட்டோட ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் அல்லது current academic year certificate, self declaration of father அல்லது ஃபாதரோட transfer certificate, self declaration of mother அல்லது மதருடைய transfer certificate, family ration card, அப்ளிகண்ட்டோட கூட பிறந்தவங்க எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருடைய கரண்ட் அகாடமிக் இயர் சர்டிஃபிகேட், இது கூட அப்ளிகண்ட்டோட செல்ஃப் டிக்ளரேஷன் தேவை. இது எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி உங்கள் சிஸ்டமில் வச்சுக்கோங்க. சரி, எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கூகுள் சர்ச் என்ஜினில் டிஎன்இஜின்னு சர்ச் கொடுக்குறேன். வந்திருக்கிற ரிசல்ட்டில் TNEGA லிங்க் செலக்ட் பண்ணுறேன். துறை உள்நுழைவு, பயனாளர் உள்நுழைவுன்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் உங்களுடைய உள்நுழைவு எதுவோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நான் துறை உள்நுழைவு செலக்ட் பண்ணுறேன். என்னோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு ஏற்கனவே சேவ் பண்ணி வச்சிருக்கிறதுனால டிஃபால்ட்டாக வந்துடுச்சு. நான் வெறும் கேப்சா மட்டும் போட்டு லாகின் கொடுக்குறேன். நீங்கள் உங்களுடைய யூசர் ஐடி, பாஸ்வேர்ட், கேப்சா இது மூணுத்தையும் டைப் பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க. இங்கே கைரேகை டிவைஸ் செலக்ட் பண்ணுற ஆப்ஷன் வந்திருக்கு. நான் மந்த்ரா ஆர்டி சர்வீஸை செலக்ட் பண்ணிக்கிறேன். உங்களோடது எதுவோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. கேப்சர் ஃபிங்கர் பிரிண்ட்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி என்னோட கைரேகையை கேப்சர் பண்ணிக்கிறேன்.
என்னோட அக்கௌண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக லாகின் பண்ணியாச்சு. சர்வீசஸ் மெனுவில் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல First Graduate Certificate சர்வீஸை செலக்ட் பண்ணுறேன். ஸ்க்ரீன் மேக்ஸிமைஸ் பண்ணிக்கிறேன். இங்கே என்னென்ன சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் தேவைன்னு கொடுத்துருக்காங்க. நாம் இதை ஏற்கனவே பார்த்துட்டோன்றதுனால ப்ரொசீட் கொடுத்துட்றேன். இந்த இடத்துல அப்ளிகண்ட்டோட can number அல்லது ஆதார் நம்பர், மொபைல் நம்பர் இதில் ஏதாவது ஒரு டீட்டெயில்ஸை கொடுத்து சர்ச் கொடுத்தீங்கன்னா அப்ளிகண்ட்டோட can number ஏற்கனவே ரெஜிஸ்டர் ஆகி இருந்தால் இங்கே டிஸ்பிளே ஆகும். அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெஜிஸ்டர் கேன்ன்ற ஆப்ஷனை யூஸ் பண்ணி கேன் நம்பரை ரெஜிஸ்டர் பண்ணி அந்த கேன் நம்பரை யூஸ் பண்ணலாம். இந்த கேண்டிடேட்டோட can number ஏற்கனவே இருக்குதுன்றதுனால நான் நேரடியாக அந்த கேன் நம்பர் இங்கே கொடுத்து சர்ச் கொடுத்துட்றேன். சர்ச் கொடுத்ததும் அப்ளிகண்ட்டோட டீட்டெயில்ஸ் கீழே டிஸ்பிளே ஆகுது. அதை செலக்ட் பண்ணி ப்ரொசீட் கொடுக்குறேன். இந்த இடத்துல அப்ளிகண்ட்டோட கேனில் ரெஜிஸ்டர் ஆகிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்பிளே ஆகுது. கீழே ஸ்க்ரால் டவுன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்கள் எஜுகேஷன் டீட்டெயில்ஸ்ன்னு ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கு. குடும்ப உறுப்பினர்கள் பகுதியில் விண்ணப்பதாரருடைய குடும்ப உறுப்பினர்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள எல்லாம் இந்த இடத்துல ஆட் பண்ணணும். யார் பேரெல்லாம் சேர்த்தீங்களோ அவங்களுடைய கல்வி தகுதியை கீழே சேர்க்கணும். அது தவிர அம்மா வழி தாத்தா பாட்டி, அப்பா வழி தாத்தா பாட்டி அவங்களுடைய டீட்டெயில்ஸும் இங்கே கொடுக்கணும். அதுக்கப்புறம் அவருடைய கல்வி தகுதியை கீழே சேர்க்கணும். இதை நான் எப்படி பண்றேன்னு பாருங்க. இந்த இடத்துல விண்ணப்பதாரருடைய அப்பா பெயரை சேர்த்துட்டு அவருடைய வயதை இங்க டைப் பண்றேன். அவருடைய கல்வி தகுதி அவர் படிக்காதவர்ன்றதுனால நான் லிட்ரேட்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிறேன்.
இவர் விண்ணப்பதாரருக்கு என்ன உறவு முறைன்றதை இங்க செலக்ட் பண்றேன். அதுக்கப்புறம் இந்த நபர் உயிருடன் இருக்கிறாரா இல்லையான்றதை செலக்ட் பண்றேன். ஆட் கொடுக்கறேன். இதே போல குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தர் பெயரையும் விண்ணப்பதாரருடைய தாத்தா பாட்டிகள் பெயரையும் ஆட் பண்ண போறேன். தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. விண்ணப்பதாரருடைய அம்மா பெயரை டைப் பண்ணி அவங்களுடைய வயதை டைப் பண்ணி அவங்களுடைய கல்வி தகுதியை செலக்ட் பண்ணிக்கிறேன். அவங்களும் படிக்காதவங்கன்றதுனால நான் லிட்ரேட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணி அவங்களுடைய உறவு முறையை தாய்ன்னு செலக்ட் பண்ணி அவங்க உயிருடன் இருக்காங்களா இல்லையான்றதை செலக்ட் பண்ணி ஆட் கொடுக்குறேன். அடுத்து தந்தை வழி தாத்தா பாட்டி, தாய் வழி தாத்தா பாட்டி அவங்களுடைய பெயர்களை சேர்க்கிறேன். தந்தை வழி தாத்தா பெயரை சேர்த்து அவருடைய வயசை சேர்த்து அவருடைய கல்வி தகுதியை செலக்ட் பண்றேன். அவரும் படிக்காதவர்ன்றதுனால நான் லிட்ரேட்டுன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்றேன். அவருடைய உறவு முறையை அவருடைய உறவு முறையை தந்தையின் தந்தைன்னு செலக்ட் பண்றேன். அவர் உயிருடன் இருக்காரா இல்லையான்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி ஆட் கொடுக்குறேன். அடுத்து தந்தை வழி பாட்டியோட பேரை டைப் பண்ணி அவங்களுடைய வயதை டைப் பண்ணி அவங்களுடைய கல்வி தகுதியை செலக்ட் பண்றேன். அவங்களும் படிக்காதவங்கன்றதுனால நான் லிட்ரேட்டுன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிட்டு அவங்களுடைய உறவு முறையை தந்தையின் தாய்ன்னு செலக்ட் பண்றேன். அவங்க உயிருடன் இருக்காரா இல்லையான்றத செலக்ட் பண்ணிக்கிட்டு ஆட் கொடுக்குறேன். அடுத்து தாய் வழி தாத்தா பெயரை டைப் பண்ணி அவருடைய வயதை டைப் பண்ணி அவருடைய கல்வி தகுதியை செலக்ட் பண்றேன். அவரும் படிக்காதவர்ன்றதுனால நான் லிட்ரேட்டுன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிறேன். அவருடைய உறவு முறையில் தாயின் தந்தைன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிட்டு அவர் உயிருடன் இருக்கிறாரான்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிட்டு ஆட் கொடுக்குறேன். அதே போல தாய் வழி பாட்டியின் டீட்டெயில்ஸை ஆட் பண்றேன். அவங்களுடைய பெயரை டைப் பண்ணி அவங்களுடைய வயதை டைப் பண்ணி அவங்களுடைய கல்வி தகுதியை செலக்ட் பண்றேன். அவங்களும் படிக்காதவங்கன்றதுனால நான் லிட்ரேட்டுன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிட்டு அவங்களுடைய உறவு முறையை தாயின் தாயின்னு செலக்ட் பண்ணிக்கிறேன். அவங்க உயிருடன் இருக்காங்களா இல்லையான்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிட்டு ஆட் கொடுக்குறேன். இப்போ குடும்ப உறுப்பினர்கள் பெயரையும் அவங்களுடைய கல்வி தகுதியையும் எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து விண்ணப்பதாரருடைய கல்வி தகுதியை ஃபில்அப் பண்ணணும். அவர் என்ன முடிச்சிருக்காரோ அதை இங்க செலக்ட் பண்ணிக்கணும். இவர் பிளஸ் டூ தான் முடிச்சிருக்கிறாருன்றதுனால ஹையர் செகண்டரி செலக்ட் பண்ணிக்கிறேன். இயர் ஆஃப் பாசிங், அவர் இந்த வருஷம்தான் பிளஸ் டூ முடிச்சாருன்றதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு டைப் பண்ணிக்கிறேன். கரண்ட் கோர்ஸ்ன்ற ஆப்ஷன்ல அவர் டிப்ளமா படிக்க போறாரா கிராஜுவேட் படிக்க போறாரான்றத செலக்ட் பண்ணணும். நான் கிராஜுவேட்னு செலக்ட் பண்ணிக்கிறேன். எந்த இன்ஸ்டியூட்ல படிக்க போறாருன்றத செலக்ட் பண்ணிடணும். அவர் ஏற்கனவே ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட்ல ஜாயின் பண்ணிட்டாருன்னா அவர் ஜாயின் பண்ண இன்ஸ்டியூட் நேம், அதோட அட்ரஸ் ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் டைப் பண்ணணும். சப்போஸ் உங்களுக்கு அது தெரியலன்னா அவர் எந்த யூனிவர்சிட்டி கீழே அந்த இன்ஸ்டியூட் வருதோ அந்த யூனிவர்சிட்டியோட பேர் டைப் பண்ணிடுங்க. அவர் படிக்க போற யூனிவர்சிட்டியோட பேரை ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் டைப் பண்ணிட்டேன். அதே போல அந்த யூனிவர்சிட்டியோட அட்ரஸை ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் டைப் பண்றேன். அவருடைய கல்வி தகுதியை ஃபில்அப் பண்ணதுக்கப்புறம் சப்மிட் பட்டன் ஓப்பன் ஆயிருக்கு. சப்மிட் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாப்அப் பாக்ஸ் வந்திருக்கு. It is instructed to scan all the original documents properly before attaching the documents in the service application. If any of the service application returned or rejected by the official for improper scanning of document, the penalty will be collected from the particular C S C operator னு ஒரு பாப்அப் பாக்ஸ் வந்திருக்கு. இதுல என்ன சொல்றாங்கன்னா எல்லா ஒரிஜினல் டாக்குமெண்ட்டையும் ப்ராப்பரா ஸ்கேன் பண்ணி அதை கரெக்டா அட்டாச் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அப்படி இல்லாம உங்க அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆனாலோ இல்லை ரிட்டர்ன் பண்ணாலோ சிஎஸ்சி ஆப்ரேட்டர் கிட்ட பெனால்டி அமௌண்ட் கலெக்ட் பண்ணுவேன்னு போட்டிருக்காங்க. ஓகே கொடுத்துட்றேன். செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி அப்ளிகன்ட் கிட்ட கையெழுத்து வாங்கிக்கிறேன்.
செல்ஃப் டிக்ளரேஷன் ஓப்பன் ஆயிடுச்சு. இதை நான் பிரிண்ட் கொடுத்து அப்ளிகன்ட் கிட்ட கையெழுத்து வாங்கி அதையும் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கிறேன். லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் என்னெல்லாம் அப்லோட் பண்ணணுன்றத இங்கே போட்டிருக்காங்க. அது எல்லாமே மேண்டட்டரின்னு கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் P D F, J P E G, J P G, G I F, P N G ஃபார்மேட்டில் அப்லோட் பண்ணலாம். இதோட சைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ்க்கு இரநூறு கேபி அளவுலையும் ஃபோட்டோவுக்கு ஐம்பது கேபிக்குள்ளவும் இருக்கணும். நான் முதல்ல ஃபோட்டோ செலக்ட் பண்ணிக்கிட்டு டாக்குமெண்ட் நம்பர் ஒன்றுன்னு டைப் பண்ணி ஆட் கொடுக்குறேன். அப்ளிகண்ட்டோட ஃபோட்டோவை செலக்ட் பண்ணி ஓப்பன் கொடுத்து அப்லோட் கொடுக்குறேன். அப்லோடட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு மெசேஜ் வந்துடுச்சு. இதே மாதிரி ஒவ்வொரு டாக்குமெண்ட்டாக செலக்ட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். ரெண்டாவது எனி அட்ரஸ் ப்ரூஃப்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி டாக்குமெண்ட் நம்பர் ரெண்டுன்னு டைப் பண்ணி ஆட் கொடுத்து அப்ளிகண்ட்டோட ஆதார் செலக்ட் பண்ணி ஓப்பன் கொடுக்குறேன், அப்லோட் கொடுக்குறேன். மூணாவதா அப்ளிகண்ட்டோட டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் செலக்ட் பண்ணி டாக்குமெண்ட் நம்பர் மூணுன்னு டைப் பண்ணி ஆட் கொடுத்து அப்ளிகண்ட்டோட டிசியோட முதல் பேஜை செலக்ட் பண்ணி ஓப்பன் கொடுத்து அப்லோட் கொடுக்குறேன். அதே மாதிரி திரும்பவும் அப்ளிகண்ட் டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணி டாக்குமெண்ட் நம்பர் மூணுன்னு கொடுத்து ஆட் கொடுத்து டிசியோட ரெண்டாவது பேஜை செலக்ட் பண்ணி ஓப்பன் கொடுத்து அப்லோட் பண்ணுறேன். அதுக்கு அடுத்து செல்ஃப் டிக்ளரேஷன் ஆஃப் ஃபாதர் இதை செலக்ட் பண்ணி அவர் படிக்காதவர்ன்றதுனால செல்ஃப் டிக்ளரேஷன் கொடுக்குறோம். அதே அவர் படிச்சிருந்தா அவருடைய டிசியை நம்ம அப்லோட் பண்ணணும். பேரண்ட்ஸ் படிக்காதவங்களா இருந்தா அவங்களுடைய செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் இதுதான். இந்த ஃபார்மை பிரிண்ட் அவுட் எடுத்து ஃபில்அப் பண்ணி விண்ணப்பதாரருடைய பெற்றோர்கள் கிட்ட கையொப்பம் வாங்கி அதை திரும்பவும் ஸ்கேன் பண்ணி சிஸ்டம்ல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதைத்தான் விண்ணப்பிக்கும் போது அப்லோட் பண்ணணும். நாலாவதா செல்ஃப் டிக்ளரேஷன் ஆஃப் ஃபாதர்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி டாக்குமெண்ட் நம்பர் நாலுன்னு டைப் பண்ணி ஆட் கொடுத்து ஃபாதருடைய செல்ஃப் டிக்ளரேஷன் ஸ்கேன் பண்ணி வச்சிருக்கிறத ஓப்பன் பண்ணி அப்லோட் கொடுக்குறேன்.
அதே போல செல்ஃப் டிக்ளரேஷன் ஆஃப் மதர்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிட்டு டாக்குமெண்ட் நம்பர் அஞ்சுன்னு கொடுத்து ஆட் கொடுத்து மதருடைய செல்ஃப் டிக்ளரேஷன் செலக்ட் பண்ணி ஓப்பன் கொடுத்து அப்லோட் பண்றேன். அதுக்கு அடுத்து ஃபேமிலி ஆர் ஸ்மார்ட் கார்டுன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி டாக்குமெண்ட் நம்பர் ஆறுன்னு கொடுத்து அப்ளிகண்டோடைய ரேஷன் கார்டை செலக்ட் பண்ணி ஓப்பன் கொடுத்து அப்லோட் பண்றேன். இது தவிர அடிஷ்னலா ஒரு சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் ஆட் பண்றேன். அது என்னன்னா அஃபிடவிட் காப்பி அப்லோட் பண்ண போறேன். இது எதுக்காகன்னா இந்த குடும்பத்துல அப்ளிகண்ட் தவிர மற்ற எல்லாருமே படிக்காதவங்கன்றதுனால ஒரு அஃபிடவிட் காப்பியை வாங்கி அதை ஸ்கேன் பண்ணி அந்த டாக்குமெண்ட்டையும் அப்லோட் பண்றேன். அதை செல்ஃப் டிக்ளரேஷன் ஆஃப் அப்ளிகன்ட்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிட்டு டாக்குமெண்ட் நம்பர் ஏழுன்னு கொடுத்து ஆட் கொடுக்குறேன். அஃபிடவிட் பேஜ் ரெண்டு பேஜா இருக்கிறதுனால ஒவ்வொரு பேஜா அப்லோட் பண்றேன். முதல் பேஜை செலக்ட் பண்ணிக்கிட்டு ஓப்பன் கொடுத்து அப்லோட் கொடுக்குறேன். அதே மாதிரி திரும்பவும் செல்ஃப் டிக்ளரேஷன் ஆஃப் அப்ளிகன்ட்னு கொடுத்து டாக்குமெண்ட் நம்பர் ஏழுன்னு கொடுத்து ஆட் கொடுத்து அஃபிடவிட் பேஜஸ் ரெண்டை செலக்ட் பண்ணி ஓப்பன் கொடுத்து அப்லோட் பண்றேன். கடைசியா செல்ஃப் டிக்ளரேஷன் ஆஃப் அப்ளிகன்ட்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி டாக்குமெண்ட் நம்பர் ஏழுன்னு கொடுத்து நாம ஏற்கனவே டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து அப்ளிகன்ட் கிட்ட கையெழுத்து வாங்கி ஸ்கேன் பண்ணி வச்சிருக்கக்கூடிய டாக்குமெண்ட்டை செலக்ட் பண்றேன். ஓப்பன் கொடுத்து அப்லோட் கொடுக்குறேன். ஓகே, எல்லா சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டையும் அப்லோட் பண்ணியாச்சு. மேக் பேமெண்ட் கொடுக்குறேன். திரும்பவும் மேக் பேமெண்ட் கொடுக்குறேன். ஓகே கொடுத்து பேமெண்ட் டீடைல்ஸ் பேஜ் ஓப்பன் ஆயிடுச்சு. I agree to terms and conditions check பாக்ஸை கிளிக் பண்ணிக்கிட்டு மேக் பேமெண்ட் கொடுக்குறேன். Your payment was சக்சஸ்ஃபுல்ன்ற message வந்துடுச்சு. பிரிண்ட் ரெசிப்ட் கொடுத்து ரெசிப்டை டவுன்லோட் பண்ணிக்கிறேன். ஸ்டார்ட் டவுன்லோட் கொடுத்து க்ளோஸ் பண்ணிக்கிறேன். கிளிக் here to home பேஜ்னு கொடுத்துட்றேன். லாக் அவுட் கொடுத்துட்றேன். ஓகே, க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஓகே கைஸ், இன்னைக்கு First Graduate Certificate, அதாவது முதல் பட்டதாரி சான்றிதழ் அல்லது முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ் எப்படி விண்ணப்பிக்கிறதுன்னு பார்த்தீங்க. இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவைன்றத பார்த்தீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்க கமெண்ட்ஸ் எழுதுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you guys.